ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி சூப்பரான ஒரு பீஃப் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு அரை கிலோ அளவு பீஃப் கறியை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த பீஃபுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ பீஃப் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 8 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 8 விசில் வந்துட்டு திறந்து பார்த்துருவோம். பீஃப் நல்லா வெந்துட்டு இது இப்போ ஓரமாக இருக்கட்டு, செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 4 வத்தல், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. இப்போ எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கடுகு வெந்தயம்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக வரும். இது இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது இப்போ நல்லா ஆறட்டு. இப்போ நம்ம அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் இப்போ ஒரு 7 பல்லு போல் பூண்டை எடுத்து இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இப்படி சீவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 4 வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். வத்தல் நல்லா செவந்து வந்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பீஃபை இதில் சேர்த்துருவோம். தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த கறியை மட்டும் இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலே பீஃப் வந்து கொஞ்சம் வேகட்டு. பீஃப் வந்து இந்த எண்ணெயிலே வேகட்டு. நம்ம அதுக்குள்ளே இந்த வறுத்து வச்சுருக்க பொருட்கள்லாம் நல்லா ஆறிட்டு அதை இதில் உரலில் ஒன்று தட்டிக்கலாம். இதை நல்லா ஃபைனாக இல்லாமல் நல்லா குறை குறைப்பாக மட்டும் அரைச்சி எடுத்துப்போம். உங்கள்கிட்ட மிக்சி ஜார் இல்லைன்னா ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இடிச்சிட்டோம். குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம். இது இருக்கட்டு. பீஃபும் நல்ல எண்ணெயிலே வெந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் சோம்பு தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தூள் 1 ஸ்பூன், மட்டன் மசாலா அரை ஸ்பூன். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கறியை வேக வச்சிருக்கும் போது இருந்த மீதி தண்ணியும் கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதை வேக விட்டுறலாம் கொஞ்சம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் உப்பு காரம் செக் பண்ணிப்போம். கம்மியாக இருந்தால் இப்பவுமே போட்டுக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது, உரப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தி வரட்டு, கிரேவி பதத்துக்கு வரட்டு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்துட்டு இப்போ நம்ம இதில் வறுத்து இடித்து வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி மசாலாவை ஃபைனலாக சேர்க்கும் போது வாசம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய வறுத்து அரைச்ச பீஃப் கிரேவி ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.